Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ உழைப்பதற்கு தயாராக இருக்கிறாய். ஆனால் அந்த உழைப்பிற்கு முன்னால் எத்தனை தடைகள், அத்தனை தடைகளையும் தாண்டி முன்னேற வேண்டும் என்ற ஆசையும், நாலு பேர் சொல்லும் பேர் எடுக்க வேண்டும் என்ற ஆசையும் உனக்கு அதிகமாக இருக்கிறது. எத்தனை தடங்களை தான் நீ தாங்க முடியும்? அத்தனைக்கும் பொருளாதார வசதியையும் தாண்டி வர வேண்டியுள்ளது. பொருளாதாரத்திலும் தடங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் தடங்கள், இப்படி பல தடங்களை மீறி அந்த உழைப்பிற்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கிறாய். இருந்தாலும் எத்தனை தடங்கள் வந்தாலும் உழைப்பில் முன்னேற வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு உழைத்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் சிறப்பாக எதிலும் உன்னால் வர முடியவில்லை. எப்படிதான் வருவதென்று தெரியவில்லை. இப்படியான கவலைகளுக்குள் மூழ்கி கிடக்கிறாய். இந்த வாராகியை நம்பிவிட்டால் உனக்கு கவலை தேவையில்லை. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நீ முன்னேறுவாய். பிறகு எதற்கும் நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? உன் வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக இருக்கப் போகிறது. இந்த தடைகளெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்கும் அளவிற்கு பெரிது பெரிது கிடையாது. நிச்சயமாக நம்பு. அனைத்து தடைகளும் சிறியதாகி ஒன்றுமே இல்லாமல் ஆக்குவதுதான் எனது வேலை. உனக்கு நான் நல்லது செய்வதற்காக வந்திருக்கிறேன். பிறகு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். என்ன தடைகள் வந்தாலும் இந்த வாராகியிடம் ஒன்றும் செய்துவிட முடியாது. நீ என்னுடைய பக்தையானவள். உனக்கு நான் எந்த விதத்திலும் தடைகளை முன்னே வைத்து உன் வாழ்க்கையை பின்னே வைத்து விட மாட்டேன். தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கையை முன்னே வைத்து உனக்கு சிறப்பாக அமைப்பதற்கு என்னென்ன வழிகளோ அனைத்தையும் செய்து கொடுப்பேன். வாராகியிடம் ஒன்றுமே செய்துவிட முடியாத தீய சக்திகள் அத்தனை தடைகளையும் அகற்றி விடுவேன். அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நினைத்துப்பார். மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த தடைகளையெல்லாம் மீறி நீ சிறப்பாக வருவாய். நிச்சயமாக நீ இப்பொழுது மிகவும் தோய்ந்த ஒரு நிலையில் இருக்கிறாய். எந்த விதத்திலும் பொருளாதாரத்திலும் கூட உயர்வில்லை. ஆனால் எல்லா விதத்திலும் ஏதோ ஒரு முட்டுக்கட்டை போடுவது போல் நம்முடைய வாழ்க்கை ஏன் இப்படி நாலு பக்கமும் சிதைந்து கிடக்கிறது என்ற கவலையே உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, நீ உன் வாழ்க்கை முன்னேறுவாய். உன்னுடைய வாழ்க்கைக்காக அனைத்து முன்னேற்றங்களையும் இந்த வாராகி செய்து தந்து உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்ன வழியோ அனைத்தையும் அமைத்து தருகிறேன். எந்தவித குழப்பமும் உனக்கு வேண்டாம். ஆனால் நான் சொல்லிவிட்டேன் செய்வேனா என்று நீ நினைக்கலாம். நிச்சயமாக செய்வேன். இத்தனை நேரங்கள் உன்னிடம் வந்து இதையெல்லாம் சொல்லிக்கொண்டாயிருந்தேன்.
அத்தனை தடைகளையும் நீ தாங்கிக் கொண்டுதானே இருந்தாய். ஆனால் இப்பொழுது எப்படி நான் உனக்காக சொல்ல வந்திருக்கிறேன் என்று புரிகிறதா? நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான நல்ல வழியை தேடும் நேரம் இது. அதனால் உனக்கு நல்லது நடப்பதற்காக தான் இத்தனை செயல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் எல்லா தடைகளும், ஒரு சின்ன விஷயம் கூட தடைகளாக நின்றுவிடக்கூடாது. அப்படி உன் வாழ்க்கையை முன்னேற்றி உனது வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக ஆக்கி உனது வாழ்க்கையில் என்னென்ன உனக்கு முன்னேற்றங்கள் தேவையோ நீ நினைத்து கொள்ளலாம். நம் இப்படிப்பட்ட தொழிலில் வர வேண்டும், இந்த இடத்தில் நாம் முன்னேற வேண்டும், நாலு பேர் மெச்சும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும், அனைவரும் இவன் என்ன செய்து விடுவான், இவளால் என்ன முடியும் என்று சிந்தித்தவர்கள் கூட இப்படி ஒரு பிள்ளை வேண்டும் என்று நினைக்க வேண்டும். உன்னை எந்தெந்த விதத்திலேயோ உறவினர்களுள்ளெல்லாம் போய் உன்னை தூற்றி காற்றில் விட்டார்கள். இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, தெண்டம் தெண்டம் என்று சொல்லும் பொழுது உன் வாழ்க்கையே உனக்கு தெண்டமாகப்பட்டது. ஆனால் உனக்குள் இருக்கும் திறமைகளை நீ காட்டி உன்னுடைய வாழ்க்கைகளை நீ வழிவகுத்து கொள்ளும் பொழுது அவர்கள் எல்லாம் வந்து நிற்கவா போகிறார்கள்? அவர்கள் எப்பொழுது யார் கீழே விழுவார்கள், கை கட்டி சிரிக்கலாம் என்று நினைக்கும் நேரம் இது. அதனால் நீ ஒன்றும் அவர்களை நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இன்று நன்றாக இருப்பவர்கள் நாளை தோற்றும் போகிறார்கள். அதே தோற்று போனவர்கள் ஒரு நேரத்தில் ஒரு நொடியில் கூட முன்னேறி இருக்கிறார்கள். அதனால் எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை என்பதனை நீ மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய முன்னேற்றத்தை நீ வழிவகுத்து கொள்ள என்ன வழியோ அதை செய்து கொண்டிரு. உனக்கு இந்த வாராகி துணையிருந்து அனைத்தையும் செய்து காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன். பிறகு நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இவர்கள் இப்படி சொல்வார்கள், அவர்கள் அப்படி சொல்வார்கள், சொல்கிறவர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் நீ ஒவ்வொருவராக போய் பார்த்து நீ பேச வேண்டாம் என்று சொல்ல முடியாது. அப்படியே நீ யாரிடமாவது என்ன பேசுகிறீர்கள் என்று விவாதம் வைத்தால் கூட உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தும்படி வார்த்தைகளை விடுவார்கள். வார்த்தைகள் என்றால் அப்படி ஒரு கடினமான வார்த்தைகளாக இருக்கும். அதனால் நீ தேவையில்லாமல் அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ ஏன் இன்னொருவருக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும்? உனக்கு தெரியாதா அதை எப்படி வாழ வேண்டும், எப்படி முன்னேற வேண்டும் என்று? உன்னுடைய வாழ்க்கையை இத்தனை காலங்கள் வாழும் பொழுது யார் உனக்கு விளக்கம் கொடுத்தார்கள்? இனிமேல் வரும் காலத்திற்கு மட்டும் விளக்கம் கொடுக்க வந்து விடுவார்களா? நிச்சயமாக மாட்டார்கள். அதனால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிர்ணயித்து கொண்டு சிறப்பான அம்சங்களோடு நீ வாழ்வதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். உனக்கு எந்த தடைகளும் இல்லாமல் விலக்கி உன் வாழ்க்கையை சிறப்புமிக்கதாக ஆக்கி உனக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பு. அப்படி இருக்கும் பொழுது யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ளாதே. நல்ல விஷயங்களை சொல்பவர்களை மட்டுமே உன்னோடு வைத்துக்கொள். எத்தனையோ தேவையில்லாத விஷயங்கள் உன்னிடம் வந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக வரும். அப்படிப்பட்டவர்களை நீ என்றுமே கைவிட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் துணையாகவும் இருப்பார்கள். உன்னை எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் பலிகடா ஆக்க மாட்டார்கள். அதனால் நீ அவர்களை முழுமையாக நம்பி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக ஒப்படைக்கலாம். உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்வது உனக்கு புரியும். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவாய். எந்த ஒரு நாளுமே ஒரே மாதிரியாக இருந்து விடாது. ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு மாதிரி சென்று கொண்டிருக்கும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீ என்ன செய்தால் முன்னேற முடியுமோ அதை செய்வதற்கான வழியை இந்த வாராகி செய்து தருவேன். உன்னுடைய முன்னேற்றத்தில் மிக கவனமாக இருப்பேன். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடப்பதற்கும் நல்ல செயல்கள் நடப்பதற்கும் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைப்பதற்கும் இந்த வாராகி துணையிருந்து எப்பாடுபட்டாவது உன்னை சிறப்பான ஒரு இடத்தில் வைத்து உனக்கான நல்லதை செய்வேன். எந்த சூழ்நிலையிலும் யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்றெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு உன்னை நீ நிம்மதி இல்லாமல் ஆக்கிக் கொள்ளாதே. இன்று சொல்பவர்களெல்லாம் நாளை உன்னிடம் வந்து நிற்று தேவையில்லாத கருத்துக்களை சொல்லும் பொழுது உன்னுடைய முன்னேற்றத்திற்கு தடைகளாக மாறிவிடும். அதனால் அவர்கள் சொல்லும்படி யாரிடமாவது சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். நீ செய்ய வேண்டிய வேலைகளை சிறப்பு மிக்கதாக செய்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக நம்பு. உனது வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஜெய் வாராகி.